siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி விஜயா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. பதில் பேச முடியாமல். இங்கே நகையை வாங்கி கொடுக்காமே இருந்திருக்கலாம், நல்லது செய்யணும்னு நினச்சோம், இப்போ நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு விஜயாத்தை இவ்வளோ கோவப்படுறாங்க. என்னால் அவமானப்பட்டு வந்ததால் தலை குனிஞ்சிட்டேன்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் இப்படி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. எப்பயுமே முத்து மீனா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறதே நமக்கு வேலையாக போச்சு அப்படின்னு முத்து மீனாவை பார்த்து பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்க உடனே மீனா சொல்கிறாங்க, ஏன் ரோகிணி, நீங்கள் உண்மையாகவே இந்த நகையை உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து வாங்கினீங்களா? அப்படி யார் அந்த ஃப்ரெண்டு உங்களை ஏமாத்துனதுக்கு? இப்படி ஏமாத்துறவங்க எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்டா என்ன? 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்குறீங்க, எப்படியாவது அதை கண்டுபிடிச்சி வாங்க வேண்டாமா? இங்கே அத்தையும் அவமானப்பட்டு வந்து நின்றுருக்காங்கன்னா உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் யார்கிட்ட அந்த நகையை வாங்குனீங்கன்னு சொல்லி தான் ஆகணும்னு மீனா கேள்வி கேட்க உடனே ரோகிணி, இது என்னோட பிரச்சனை, நீங்கள் எதுக்கு மீனா தலையிடுறீங்க? உங்களுக்கும் இதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லைல்ல, நீங்கள் யார் என்னை கேள்வி கேட்கறதுக்கு? முத்துவுக்கும் உங்களுக்கும் நான் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னை அத்தை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைப்பாங்க, அதை பார்த்து இன்னும் சந்தோஷப்படுவீங்க, அப்படி தானே? அதுக்கு தானே என்ன கேள்வி கேட்குறீங்க? என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் பணத்தை கொடுத்து இந்த நகையை வாங்கினேன். ஆனால் என் ஃப்ரெண்டுக்கு இந்த நகை எப்படி கிடச்சிதுன்னு எனக்கு தெரியாது. மற்றபடி எனக்கும் இந்த நகைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்ன நீங்கள் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த 1 லட்ச ரூபா பணத்தை நீங்கள் எதுக்கு வாங்கி கொடுக்கணும்? என் பணம் தானே, போனால் போகுது, அதை நான் பார்த்துக்கிறேன். 30 லட்ச ரூபா பணத்தையே இன்னும் அந்த கதிர்கிட்ட இருந்து வாங்கலை. இதில் இந்த 1 லட்ச ரூபா பணம் மட்டும் எனக்கு பெருசாக தெரிய போதா என்ன? நான் சமாளிச்சுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், அது என் பணம் தானே, இதில் நீங்கள் யாரும் தலையிட வேண்டாம். விஜயாத்தை என்ன கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லிக்கிறேன், போதுமா மீனா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என் விஷயத்தில் யாரும் தலையிடக்கூடாதுன்னு. நீங்கள் பேசுகிறேன்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ண வரேன்னு சொல்லி என்னை மாட்டி விடாமல் இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு இருந்த கோவத்தில் ரோகிணி ரொம்ப கோவமாக பேச உடனே மீனாவும், பார்த்தீங்களா செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்போ கூட இந்த ரோகிணி எவ்வளோ திமிரா பேசுகிறாங்கன்னு. அந்த பணத்தை எப்படியாவது இவங்க ஏமாந்ததுனால பேசி வாங்கி கொடுக்கலாம், உண்மையாகவே யார்கிட்ட அந்த நகையை வாங்குனீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சி ரோகிணிக்கு உதவி செய்யலாம்னு நினச்சா ரோகிணி எப்படி பேசுகிறாங்க பாருங்களேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், ஏன் மீனா நீங்கள் இதில் தலையிடுறீங்க? நாம் நல்லது செஞ்சால் இந்த ரோகிணிக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்போ விஜயாத்தக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்கல்ல, நம்ம முன்னாடி தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாங்கல்ல, அந்த கோவம் இந்த ரோகிணிக்கு. என்னவோ தப்பே செய்யாத மாதிரி எப்படி பேசுகிறாங்க பாருங்க. ஏதோ ஒரு பெரிய உண்மையை ரோகிணி மறைக்கிறாங்க. யார்கிட்டயோ இருந்து இந்த நகையை வாங்கிட்டு அவங்கள பற்றின உண்மை நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் ரோகிணி சமாளிக்கிறாங்க. பார்ப்போம், எப்படியா இருந்தாலும் உண்மை வெளியில் வரதானே போகுது அப்படின்னு ரோகிணியை பார்த்து ஸ்ருதி சொல்லும்போது மீனா முத்துன்னு எல்லாரும் ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே விஜயா இருந்த கோவத்தில், பாத்தியா வீட்டில் இருக்க மற்ற மருமக ரெண்டு பேரும் உன்னை எப்படி ஏளனமாக பேசுகிறாங்கன்னு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. உன்னை நம்பி மனோஜும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழலாம், மனோஜ் கடைக்கு நீ போகலான்லாம் நம்பி அனுப்புன பாரு. இன்னும் மனோஜோட கடையில் என்னெல்லாம் செய்ய போறியோ. போதும் மனோஜி, இதுலேயே ரோகிணியோட லட்சணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்து யாருடைய நகையோ கொண்டு வந்து கொடுத்துருக்காளாம். இதில் உன் கடைக்கு வந்து இப்போ எதுவும் பிரச்சனை செஞ்சிடாம நீ பார்த்து கவனமாகவே இரு. இந்த ரோகிணியை என்னைக்கும் நம்பாத, நானும் நம்ப போகிறதே கிடையாது அப்படின்னு நல்ல வெளுத்து வாங்கிட்டு விஜயா கோவமாக போகிறாங்க. உடனே மனோஜும், ஏன் ரோகிணி இப்படியா ஏமாந்து போவ? அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு நகைன்னு தெரிஞ்சிருந்து நீ வாங்கினியா தெரியாமல் வாங்கினியான்னு தெரியல. ஆனால் என் அம்மா கிட்ட நீ நல்ல பேர் மட்டும் வாங்க மாட்டேன்னு எனக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. சீக்கிரமாகவே அம்மா ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பாமல் இருந்தால் அதுவே போதும். என்ன இருந்தாலும் அம்மா மனசு மாறிட்டாங்க, வெளியூருக்கெலாம் போகலான்னு நாம் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் நீ செய்கிற வேலையால் நாம் நினச்சது எதுவுமே நடக்காது போல அப்படின்னு மனோஜும் ரோகிணி நல்லது செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசினாலும் அதை புரிஞ்சிக்காம விஜயா மாதிரியே திட்டிட்டு போகும்போது ரோகிணியால் எதையும் தாங்கிக்க முடியல. விஜயா அத்தைக்காக நான் என்னெல்லாம் செய்கிறேன், ஆனால் இப்படி அந்த சிட்டியால் மாட்டிப்பேன், மறுபடியும் தலை குனிஞ்சு நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. சிட்டியை நான் நம்பியிருக்க கூடாது. வித்யா சொன்னப்பவே எனக்கு அந்த நகை வேண்டான்னு நான் அமைதியாக இருந்திருக்கணும். ஏற்கனவே கடன் வாங்கி 1 லட்ச ரூபா கொடுத்து இப்போ அந்த நகையும் இல்லை, அந்த 1 லட்ச ரூபா பணத்தையும் ஏமாந்துட்டேன். இப்படிலாம் என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் தான் நடக்குதோ தெரியல. அந்த சிட்டிக்கிட்ட வாங்கின பணத்தை முதல்ல கொடுத்துட்டு இனி அந்த சிட்டி என்ன சொன்னாலும் நம்ம கேட்கவே கூடாது. சிட்டிக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன், இப்படி அவனால் நான் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு நின்றுட்டேனே அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டுருக்காங்க ரோகிணி. இங்கே ரோகிணி பார்லருக்கு கிளம்பும்போது விஜயா சொல்கிறாங்க, உண்மையாகவே நீ பார்லருக்கு தான் போறியா? இல்லை இந்த நகை வாங்குறது தேவையில்லாத பிரச்சனை செய்கிறதுன்னு வேற எந்த வேலையிலையும் தலையிட மாட்டியேன்னு சொல்ல, அத்தை நான் இப்போவும் சொல்கிறேன், நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன். மற்றபடி என் மேலே எந்த தப்புமே இல்லை. நான் உண்மையாகவே பார்லருக்கு தான் போகிறேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வர வர உன் மேலே நம்பிக்கை வைக்கவே பயமாக இருக்குது, நம்பிக்கை வைக்கவும் முடியல. அப்படி நீ நடந்துக்கவே மாட்டிக்கிற. எங்கே போகிற, யார்கிட்ட பேசுகிற, என்ன வேலை செய்கிறன்னு எல்லாத்துமே எனக்கு இனி தெரியணும், புரியுதான்னு சொல்ல, நான் இனி உங்ககிட்ட சொல்லிகிட்டே வெளியில் போகிறேன் அப்படின்ற மாதிரி கிளம்பும்போது, ஆமாம் நீ பாட்டுக்கு கிளம்பி வெளியில் போறியே, வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்குறதுன்னு சொல்ல, இல்லை நீங்கள் மனசு மாறினதுனால இனி மீனாவே எல்லா வீட்டு வேலையும் பார்த்துப்பாங்கன்னு நினச்சேன்னு சொல்கிறாங்க. அது என்ன மீனா மட்டும் வேலை செய்கிறது? நான் மனசு மாறினேன், ஆனால் நீ தான் அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டியே. மறுபடியும் உனக்கு தேவையானதை நீயே சமைச்சிக்க. உன்னை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது. உன்னை பார்த்தா நான் அவமானப்பட்டு நின்னது, தலை குனிஞ்சு நிற்கும் போது அங்கே எல்லாரும் பேசின பேச்சு தான் எனக்கு ஞாபகம் வருது. போய் வீட்டு வேலையை பார்த்துட்டு அப்புறமா நீ வேலைக்கு கிளம்பலாம். என்னவோ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி நீ பாட்டுக்கு கிளம்பி போகிற அப்படின்னு திட்டுறாங்க. உடனே அங்கே கிச்சனில் அவங்களே தேவையானதெல்லாம் சமைச்சிட்டு அங்கே ஒவ்வொரு வேலையாக விஜயா என்ன எதிர்பார்க்குறாங்களோ எல்லா வேலையவும் ரோகிணி அழுதுகிட்டே செய்கிறாங்க.
பார்லருக்கு போகிற ரோகிணி கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்க. மனோஜோட கடைக்கு போகலாமான்னு யோசனை பண்ணிட்டு மனோஜுக்கு ஃபோன் பண்ண உடனே மனோஜும், வேண்டாம் ரோகிணி, கடையில் உள்ள வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ உன் பார்லர் வேலையை பாரு. உன்னை நம்பி அம்மா கடைக்கு அனுப்புனாங்க, ஆனால் இப்போ எனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லை. ஏன்னா அம்மாவுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச நீ கடையில் உன்னால் எதுவும் பிரச்சனை வந்தால் அப்புறம் அம்மா என்னை தப்பாக நினைப்பாங்க. அதனால் நான் எப்பயும் போல தான் உன்கிட்ட பேசுவேன், ஆனால் நீ கடைக்கெலாம் வர வேண்டாம், பொறுப்பாக எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. மனோஜ் இப்போ தான் மனசு மாறினாரு. என் கூட நிறைய நேரம் பேசணும், நாங்கள் வெளியூர்லாம் போகணும், சந்தோஷமாக இருக்கணும்னு என்னென்னவோ பேசி திட்டம் போட்டோம். அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிற மாதிரி அந்த செயின் மூலமாக வந்த பிரச்சனையால் இப்படி மனோஜும் பேச மாட்டேங்கிறாரு, விஜயாத்தையும் மறுபடியும் வீட்டு வேலையை செய்ய வைக்கிறாங்க, எல்லாரும் என்னை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்களே அப்படின்னு கோவமாக இருக்கும்போது இங்கே ரோகிணியோட அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. உடனே என்னம்மா சொல்லுங்க அப்படின்னு கேட்க, ஏன் ரோகிணி நேற்று தான் ஃபோன் பண்ணேன், நீ வருவேன்னு நினச்சேன், வர முடியல, வேலை இருக்குன்னு சொல்லிட்டேன். உன் பையனை பார்க்க நீ வரவே மாட்டியா? இங்கே எப்போ அம்மா வருவாங்கன்னு இங்கே வந்து கிறிஷ் கேட்டுக்கிட்டே இருக்கான். அவனுக்கு நான் என்ன பதில் சொல்வேன் சொல்லு? நீ ஒரு அம்மாவாக இருந்து அவனுக்கு கூட துணையாக இருப்பேன்னு பார்த்தா ஏதோ ஊர்லேருந்து எங்களை கூட்டிகிட்டு வந்த ஒரு வீடு எடுத்து தங்க வச்ச அவ்வளவுதான் நான் உன் பொறுப்பு. கொஞ்சமாவது வந்து பார்த்துட்டு போயேன், உனக்கு வேலை எப்பயும் தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா முடிஞ்சால் வரமாட்டேனா? இங்கே வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை எனக்கு போயிட்டுருக்குன்னு எனக்கு மட்டும்தாம்மா தெரியும். நீங்கள் எதையும் யோசிக்காமல் கிறிஷை பார்க்கவா, வீட்டுக்கு வா, நான் நல்லா சமைச்சு தரேன்னு நீங்கள் அக்கறையோடு தான் கூப்பிடுறீங்க. ஆனால் என்னால் வர முடியாதுமா, அவ்வளவுதான் சொல்ல முடியும். எனக்கு இப்போ ஃபோன் பண்ணாதீங்க. எப்போ எனக்கு பிரச்சனைக்கெல்லாம் நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேனோ நானே கிறிஷை பார்க்க வரேன். அது வரைக்கும் நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணவே பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்பவே கோவமாக பேசிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே ரோகிணியோட அம்மா ரொம்ப சோகமாக ஃபோனை வைக்கும்போது அந்த சமயம் அங்கே வந்த கிறிஷும், என்ன பாட்டி அம்மா கிட்ட பேசுனீங்களா, அம்மா வரேன்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்க, எங்கே ரோகிணி எங்கே வரேன்னு சொல்கிறா? உங்கள் அம்மா உன்னை பார்க்க கூட அவளுக்கு நேரம் இல்லை போல், ஏதோ பெரிய பிரச்சனைன்னு என்னென்னவோ சொல்கிறா. உங்கள் அந்த கல்யாணிக்கு எப்போ தான் பிரச்சனை இல்லை, என்னைக்கு பொய் சொல்லி ஏமாற்றி மனோஜை கல்யாணம் பண்ணாலோ அன்னையிலேருந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான். எப்போ தான் உன்னை வந்து பார்ப்பாலோ பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பாலோ தெரியல அப்படின்ற மாதிரி பேசிகிட்ருக்க. இங்கே கிறிஷ் யோசிக்கிறாரு. மீனாத்தை இங்கே முத்து மாமா அண்ணாமலை தாத்தான்னு எல்லாரும் ஒரே வீட்டில் சந்தோஷமாக இருக்காங்க. அங்கே தான் என் அம்மாவும் இருக்காங்க. ஆனால் நான் மட்டும் தனியாக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது கிஃப்ட் அனுப்பணும், எங்கள் அம்மா என்னை பார்க்கணுன்னு யோசிப்பாங்கல்ல. நானும் எங்கள் அம்மாவும் என் பாட்டின்னு எல்லாரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோவை கிஃப்டாக அனுப்பி வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் எப்படி இதெல்லாம் செய்கிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனியாக உட்காந்து ஒரு ரோகிணிக்கு ஏதாவது கிஃப்ட்டு செய்யணும் அப்படின்னு இங்கே கிறிஷ் வந்து தனக்கு தெரிஞ்ச மாதிரி அழகாக ஒரு கிஃப்டெல்லாம் செஞ்சு வைக்க, இதை கண்டிப்பாக அம்மா வீட்டுக்கு எப்படியாவது அனுப்பணும். முத்து மாமாவை பார்த்தா கூட இந்த கிஃப்டை என் அம்மா கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லலாம். எங்கள் அம்மாவும் வரமாட்டேங்கிறாங்க. எப்படியாவது இதை என் அம்மாவுக்கு அனுப்பியே ஆகணுமே. அம்மா இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டு கண்டிப்பாக என்னை பார்க்கறதுக்காக வருவாங்க அப்படின்னு கிரிஷ் இதன் மூலமாக ரோகிணிக்கு பிரச்சனை வரும்னு கூட தெரியாமல் அவன் இங்கே ரோகிணியை பார்க்கணுன்ற ஆசையில் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கான். இங்கே மீனா வேறு வழி இல்லாமல் சீதா ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுன்னுட்டு அருணுக்கும் சீதாவுக்கும் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் முத்துவுக்கு தெரிஞ்ச உடனே முத்து ரொம்ப கோவமாக மீனாவை வெளுத்து வாங்குறாரு. ரொம்ப கோவத்தில் திட்டுறாரு. இதை பார்க்குற விஜயா, ரோகிணின்னு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ ரோகிணி நினைக்கிறாங்க, நான் மனோஜ்கிட்டையும் விஜயாத்தக்கிட்டையும் அவமானப்பட்டு திட்டு வாங்கிட்டு இருக்கும்போது இந்த மீனா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்போ முத்து அந்த கேள்வி கேட்குறாரு. மீனா பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என்னவோ இவங்க மட்டும்தான் ரொம்ப நல்லவங்க மாதிரி நினச்சி என்ன கேள்வி கேட்டாங்கல்ல, அதான் மீனாவுக்கு இப்படி ஒரு நிலமை. இந்த மீனாவுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். இந்த மீனாவும் முத்துவும் என்னைக்கு ஒன்று சேராமல் பிரிஞ்சு இருந்தாதான் என் வாழ்க்கையில் சந்தோஷமே இருக்கும். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் என்னை பற்றி யோசிக்க மாட்டாங்க. இல்லை என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு முத்து மீனான்னு ரெண்டு பேரும் எனக்கு எப்பயுமே பிரச்சனை செய்கிறது தான் இவங்களுக்கு வேலையாகவே இருக்குது. ஆனால் இப்போ மீனா அழுதுட்டு நிற்கிறாங்க. இங்கே முத்து நல்லா வெளுத்து வாங்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர வாய்ப்பில்லை. ஏன்னா மீனா முத்துவோட பேச்சை கேட்கலையே. இந்த சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தே இப்படி செஞ்சுருக்காங்கன்னா இந்த மீனாவுக்கு ரொம்ப தைரியம்தான். அதான் நல்லா இப்போ அவமானப்பட்டு நிற்கிறாங்க அப்படின்னு இங்கே மீனா அழுகிறத பார்த்துட்டு விஜயா ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் ரோகிணி ரொம்ப சந்தோஷத்தில் நிம்மதியாக இருக்காங்க. உடனே அண்ணாமலை இங்கே சரி விடுமுத்து, நடந்த கல்யாணம் நடந்துருச்சு. சீதாவோட வாழ்க்கையில் இனி எந்த பிரச்சனையும் வராமல் நல்லா இருக்கட்டும்னு நம்ம நினைக்கணுமே தவிர்த்து மீனா செஞ்ச தப்பை பெருசாக்கி இப்படி பேசிகிட்டு இருந்தேன்னா மீனா மட்டும் இல்லை, மீனாவோட அம்மா எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க. அவங்களும் சீதாவோட கல்யாணத்தை நல்லபடியாக செஞ்சு வைக்கணும், முன்னாடி நின்று செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்கல்ல. அதான் ஏதோ தெரியாமல் மீனா இப்படி செஞ்சுருப்பா, அதுக்குன்னு இவ்வளோ கோவப்படுமான்னு கேட்க, அப்பா இங்கே மீனா வேற என்ன செஞ்சுருந்தாலும் நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஆனால் எந்த விஷயத்துலையும் என் பேச்சை மீறாத மீனா இந்த ஒரு அருணுக்காகவும் சீதா கல்யாணத்துக்காகவும் இப்படி என்னை அவமானப்படுத்திட்டதை நினச்சி என்னால் தாங்கிக்கவே முடியலப்பா அப்படின்னு சொல்லும்போது மீனா எல்லார்கிட்டையும் பதில் பேசாமல் மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. முத்துவோட மனசை மாற்ற முத்துவை சமாதானப்படுத்த மீனா எப்பயும் போல் ரொம்ப நல்லா சமைச்சு வைக்க, இங்கே மீனா சமைச்ச சாப்பாடை சாப்பிடக்கூடாதுன்னு கோவத்தில் முத்து சவாரிக்கு கிளம்புறாரு. உடனே அண்ணாமலையும் நீ சாப்பிடாம கிளம்புற முத்துன்னு சொல்ல, மீனா சமைக்கிற சாப்பாடை இனி சாப்பிட மாட்டேன்ப்பா அப்படின்னு மீனாவை கண்டுக்காம கோவமாக பேசிட்டு வெளியில் கிளம்பும்போது அண்ணாமலையை பார்த்துட்டு முத்து கேட்குறாங்க, என்னப்பா எங்கே கிளம்பி நிற்கிறீங்க அப்படின்னு முத்து கேட்ட உடனே, வேற எங்கேயும் இல்லை, பரசை பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ வேலைக்கு போகணும்னு நான் ஆட்டோவை வர சொன்னால் ஆட்டோவும் வரலை, அதான் எப்படி கிளம்பி போகிறதுன்னு தெரியாமல் நிற்கிற முத்துன்னு சொல்லும்போது, நான் அந்த வழியாக தான்ப்பா போகிறேன், நீங்கள் வாங்க, உங்களை நான் அங்கே இறக்கி விட்டுட்டு நான் அங்கே சவாரிக்கு கிளம்புறேன்னு சொல்ல, சரி முத்து எனக்கும் நேரமாகுது, மீனா நீ கவலைப்படாதம்மா, ஏதோ நீ யாருக்கும் தெரியாமல் இங்கே கல்யாணத்தை செஞ்சு வச்சதுனால இந்த அருண் மேலே உள்ள கோவத்தில் உன்கிட்ட இப்படி முத்து பேசிட்டான், கண்டிப்பாக முத்து புரிஞ்சுப்பான், நீ சமைக்கிற சாப்பாடையும் சாப்பிடுவான், நீயும் கொஞ்சம் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுத்துருக்கலாம், இதில் நான் என்ன சொல்லனே தெரியலம்மா மீனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போகிறாங்க. இப்படி முத்து தாங்கிட்ட பேசாமல் இருக்கிறத பார்த்துட்டு அவமானப்படுத்துறதெல்லாம் பார்த்து விஜயா சிரிச்சுக்கிட்டே இருக்க, இங்கே விஜயாவும் ரோகிணியும் மீனாவை பார்த்து சிரிக்க, இங்கே மீனாவால் தாங்க முடியாமல் கிச்சனில் நின்று அழுகுறாங்க. இங்கே ரோகிணிக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியாமல் மீனாவை ரொம்பவே அவமானப்படுத்துகிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மீனா யார் என்ன கேட்டாலும் பதில் பேசாமல் தலை குனிஞ்சு பொறுமையாகவே இருக்கிறாங்க. ஏன்னா என் வீட்டுக்காரரே என்னை புரிஞ்சிக்கல, இவங்கெல்லாம் அப்புறம் இப்படி தானே பேசுவாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க, அங்கே ஸ்கூலில் அண்ணாமலையை விட்டுட்டு சரி நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு நினைக்கும்போது அங்கே வேற ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கிறதுனால கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் வரதை முத்து பார்த்துட்டு, இவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, போய் பேசினாலும் அங்கே கிறிஷ் சந்தோஷமாக பேசுவான், ஆனால் கிறிஷோட பாட்டி பேச விட மாட்டாங்களே, என்ன செய்யன்னு யோசிச்சுட்டு சரி கிறிஷுக்காக போவோன்னு அங்கே முத்துவும் இறங்கி போகிறாரு. கிறிஷ் எப்படிடா இருக்கேன்னு கேட்க, முத்து மாமா நான் ரொம்ப நல்லா இருக்கேன், இன்னைக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க, என் பாட்டி என்னை இங்கே ஸ்கூலில் விடுறதுக்காக வந்தாங்க, ஆனால் உங்களை பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படியா, இன்னைக்கு உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்னு சொல்ல, எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அம்மா வந்து உன்னை பார்த்தாங்களா அப்படின்னு கேட்க, எங்கள் அம்மா ஃபோனில் தான் பேசுகிறாங்க, என்கிட்ட என்னை வந்து பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, சரி பரவாயில்ல, நானும் மீனாத்தையும் அடிக்கடி உன்னை வந்து பார்க்குறோம், உனக்கு தேவையான எல்லாத்தையும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே கிறிஷோட பாட்டி, போதும் கிறிஷ், அங்கே டீச்சர் உன்னை கூப்பிட்றாங்க, நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் முத்தமாமா கிட்ட பேசிட்டு அப்புறம் நான் உள்ளே போயிடுறேன் பாட்டி, நான் வேற எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்ல, சரிம்மா நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் ஏன் இங்கே நின்றுக்கிட்டே இருக்கீங்க, நான் கிறிஷை விட்டுட்டு இங்கே நான் சவாரிக்கு கிளம்பிடுறேன்னு சொல்ல, உடனே ரோகிணியோட அம்மாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க வேற வழி இல்லாமல். அந்த சமயம் இங்கே ரோகிணியோட அம்மாவுக்கு தெரியாமல் இங்கே கிறிஷ் ஒரு வேலை செய்கிறான். ரோகிணிக்காக அவன் ஆசை ஆசையாக ஒரு கிஃப்ட் மாதிரி செஞ்சு வச்ச அதை எடுத்து இங்கே முத்துக்கிட்ட கொடுக்குறான் கிறிஷ். மாமா இது என்னன்னு தெரியுமான்னு கேட்க, எனக்கு தெரியலையே, யாருக்காக இதெல்லாம் செஞ்சுருக்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, என் அம்மாவுக்காக ஆசை ஆசையாக செஞ்சேன். என் அம்மா என்னை பார்க்க வரும்போது இதை கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அம்மா பார்க்க வரலை. ஃபோனில் பேசினா கூட ரொம்ப சோகமாக அழுதுகிட்டே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதை எங்கள் அம்மா கிட்ட கொடுக்கணும்னு சொல்லும்போது உடனே முத்துவும், உங்கள் அம்மா கிட்ட கொடுக்கணுமா? உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க இதை கொடுக்கறதுக்கு? நீ வேணும்னா சொல்லு, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், இல்லை நானே எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, எங்கள் அம்மா வேற எங்கேயும் இல்லை, உங்கள் வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு கிறிஷ் அழுதுகிட்டே சொல்ல, இதை எதிர்பார்க்காத முத்துவும், என்ன சொல்கிற, உங்கள் அம்மா எங்கள் வீட்டில் இருக்காங்களா, யாரை நீ சொல்லிகிட்ருக்கேன்னு ஒன்றுமே புரியலையேன்னு கேட்க, எங்கள் அம்மா ரோகிணியை பற்றி தான் சொல்கிறேன் அப்படின்னு கிறிஷ் வேற வழி இல்லாமல் இந்த கிஃப்டை எப்படியாவது ரோகிணி கிட்ட கொடுக்கணுன்னா இதெல்லாம் சொல்லி தானே ஆகணும், முத்துமாமா கண்டிப்பாக இந்த கிஃப்டை கொண்டு போய் கொடுத்து உதவி செய்வாருன்னுட்டு எதெல்லாம் வந்து ரோகிணி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அந்த உண்மையை கிறிஷ் இங்கே வந்து அழுதுகிட்டே சொல்ல ஆரம்பிக்கிறான். என்ன சொல்கிற கிறிஷ், அந்த ரோகிணி அந்த பார்லர் அம்மா உன்னுடைய அம்மாவான்னு கேட்க, ஆமாம் அவங்க உங்கள் வீட்டில் தானே இருக்காங்க, நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கீங்க, நான் மட்டும் தனியாக எங்கள் அம்மாவை பார்க்க முடியாமல் எங்கள் அப்பாவை பார்க்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். இந்த கிஃப்டை நீங்கள் நான் கொடுத்ததா சொல்லி எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்றீங்களா? நான் இப்போ அங்கே வர முடியாது, வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க எங்கள் அம்மா. ஏன்னா நான் அவங்க பையன்னு யாருக்கும் தெரியக்கூடாதான். இந்த உண்மையை நீங்கள் யார்கிட்டயும் சொல்லாதீங்க முத்துமாமா, எனக்காக இந்த உதவியை மட்டும் செய்கிறீங்களா அப்படின்னு கிறிஷ் சொன்னதை கேட்டு இங்கே முத்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. அப்போ இந்த பார்லர் அம்மா ஏற்கனவே கல்யாணமான உண்மையை மறைச்சிருக்காங்களா? கிறிஷ் இப்போ இதெல்லாம் சொல்ல போய் தான் எனக்கே என்னன்னு தெரியுது. இதுக்காக தான் கிறிஷ் தன்னுடைய பாட்டியை அனுப்பி விட்டுட்டான் போல. ஆனால் இந்த பார்லர் அம்மா சாதாரண வேலை செஞ்சுருக்காங்கன்னு நினச்சேன். இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா இந்த பார்லர் அம்மாவுக்கு ரொம்ப தைரியம் அதிகம்தான். இந்த உண்மையை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு இந்த கிறிஷையும் கிறிஷோட பாட்டியவும் தனியாக வீடு எடுத்து தங்க வச்சுட்டு இவ்வளோ உதவி இவங்களுக்கு செய்கிறாங்க. ஆனால் கிறிஷோட பாட்டி கூட இதை சொல்லலையே. இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு தான் என்கிட்டயும் மீனாக்கிட்டையும் கூட பேசாமல் நாங்கள் பேச வந்தாலும் கண்டுக்காமல் இருக்காங்க போல. பரவாயில்ல, கிறிஷாவது இப்போ இந்த உண்மையை சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கின முத்துவும், நீ இந்த கிஃப்டை நான் கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறியான்னு கேட்க, ஆமாம் நான் என் பாட்டின்னு எல்லாரும் ஒன்றா இருந்த அந்த ஃபோட்டோலாம் இருக்குது, அதை பார்த்தா எங்கள் அம்மா சந்தோஷப்படுவாங்க, என்னை வந்து எங்கள் அம்மா பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கான், இதெல்லாம் பார்த்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, என்கிட்ட ஃபோன் பேசக்கூட அவங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு இங்கே ரொம்ப சோகமாக கிறிஷ் பேசும்போது கிறிஷோட நிலைமையை நினச்சி இங்கே முத்து ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. உடனே முத்து சொல்கிறாரு, நீ கவலைப்படாத, உங்கள் அம்மா கண்டிப்பாக உன்னை வந்து பார்ப்பாங்க, உன் கூட இருப்பாங்க, உனக்கு தேவையானதெல்லாம் அந்த ரோகிணி செய்வாங்க, அப்படி நான் செய்கிறேன்னு சொல்லும்போது உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்க, என்னால் மட்டும்தான் முடியும், நீ இந்த கிஃப்டை கொடுத்துருக்கல்ல, நான் கொண்டு போய் கொடுத்தா கண்டிப்பாக உன் அம்மா மனசு மாதிரி உன்னை தேடி வராங்களா இல்லையான்னு பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்கூலில் அங்கே ஸ்கூலில் வந்து கிறிஷை அனுப்பிட்டு அந்த கிஃப்டையும் வாங்கிட்டு ரொம்ப கோவமாக அங்கே சவாரியெல்லாம் முதல்ல முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் அந்த பார்லர் அம்மாவை நிற்க வச்சு கேள்வி கேட்கணும். உண்மையை மறைச்சது மட்டும் இல்லாமல் இங்கே கிறிஷ் இவ்வளோ மனசு வேதனைப்படுறான், பையன் கூட முக்கியம் இல்லைன்னு ஏதோ என் வீட்டில் வந்து அவமானப்பட்டு நிற்கிறதெல்லாம் அந்த பார்லர் அம்மாவுக்கு தேவையா? உண்மையை மறைக்க போய் தானே இப்படி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. இன்றைக்கி இந்த பார்லர் அம்மாவை சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு தன்னுடைய வேலைக்கும் போகிறாரு. வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போது கூட அவங்களுக்கு விஜயாவோட ஞாபகம் வருது. என் அம்மா ரொம்ப பாவம், இந்த ரோகிணியை நம்பி ரொம்ப ஏமாந்து போயிருக்காங்க. பணம் முக்கியம்னு நினச்சாங்கல்ல, அதான் இந்த ரோகிணி இன்னும் அந்த மனோஜையும் என் அம்மாவையும் ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களை பற்றின உண்மையை சொல்லி வசமாக மாட்டி விட்டு இந்த கிறிஷோட வாழ்க்கையில் நம்ம வந்து கிறிஷை சந்தோஷப்படுத்தணும். நம்ம வீட்டில் அந்த பார்லர் அம்மா இருக்கிறத விட கிறிஷோட அம்மாவாக இருந்து அவனுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்யணும். அப்போ தான் கிறிஷ் சந்தோஷப்படுவான். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். உண்மையை சொன்னால் எங்கள் அம்மா எப்படியும் ரோகிணியை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் என்ன, கிறிஷ் பக்கத்துலேயே எங்கே போகிறதுன்னு தெரியாத இந்த பார்லர் அம்மா கிறிஷை நல்லா கவனிச்சுப்பாங்க. இங்கே மனோஜ் கூட வாழ்கிறத விட அவங்க பையன் கிறிஷை கவனிச்சுக்கிறது தான் முதல்ல முக்கியம். இல்லைன்னா கிறிஷை எங்ககிட்ட கொடுத்தா கூட நல்லா பார்த்துப்போம். அதையும் விட மாட்டேங்கிறாங்கல்ல. அப்போ இந்த பார்லர் அம்மாவுக்கு சரியான பாடம் புகட்டணும்னு கிறிஷ் மூலமாக உண்மை தெரிஞ்ச முத்து இப்படி ஒரு முடிவெடுக்கிறாரு. மீனா வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்க ரோகிணி வந்து அங்கே பேசுகிறாங்க. மீனா, முத்து உங்ககிட்ட பேசுகிறதே இல்லையா? இதுக்கு பேசாமல் நீங்கள் உங்கள் வீட்டுக்கே போகலாம் தெரியுமா? முத்துக்கிட்டேயும் பேசாமல் விஜயாத்தக்கிட்டேயும் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு உங்கள் வீட்டில் கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கலான்னு சொல்ல, ரோகிணி உங்கள் வேலையை பார்க்குறீங்களா? நான் தான் உங்கள் வழியில் வரக்கூடாதுன்னு சொல்ல அமைதியாக இருக்கேன்ல. எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் நடக்கிற பிரச்சனையில் நீங்கள் யார் தலையிடுறதுக்கு? நீங்கள் செஞ்சதெல்லாம் மறந்துட்டீங்களா? நீங்கள் முதல்ல நல்ல மருமகளாக இருங்க, அப்புறம் என்னை பற்றி பேசலாம், புரியுதா? என்னை பற்றியோ இல்லை என் பிரச்சனையை பற்றியோ பேச உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட தகுதி இல்லை. ஏன்னா நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய், நீங்கள் செய்கிறது எல்லாமே தேவையில்லாத வேலை. எல்லாரும் முன்னாடி நடித்து ஏமாத்திட்டுருக்கீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? போங்க, போய் வேறு வேலை இருந்தால் போய் பாருங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக பேச, இந்த மீனாவை அழ வைக்கலான்னு பார்த்தா இந்த மீனா திமிரா என்னையே திட்டி அனுப்புறாள்ல, இன்னைக்கு இருக்கு இவளுக்கு அப்படின்னு இங்கே ரோகிணி கோவமாக தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. இங்கே கிறிஷ் கொடுத்த அந்த கிஃப்டையும் கையில் எடுத்துக்கிட்டு முத்து இன்னைக்கு இந்த ரோகிணியை சும்மா விடக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ளே வர அண்ணாமலை விஜயானு எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது முத்து கையில் இருக்கிற கிஃப்டை பார்த்துட்டு அண்ணாமலை கேட்குறாங்க, என்னப்பா முத்து கிஃப்டெல்லாம் பெருசாக இருக்குது, யார் கொடுத்தாங்கன்னு கேட்க, அப்பா இன்னைக்கு உங்கள் ஸ்கூலுக்கு நான் வந்தல்லப்பா, அப்போ தான்ப்பா இந்த கிஃப்ட் கிடச்சிது அப்படின்னு கேட்கும்போது இங்கே ரோகிணி யோசிக்கிறாங்க, அப்படி ஸ்கூலில் யார் கிஃப்ட் கொடுத்துருப்பா, முத்து என்னென்னவோ பேசுவார், ஒன்றும் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்று கவனிக்க ஆரம்பிக்க உடனே மீனா சொல்கிறாங்க, எல்லாரும் சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது, ஏன் எல்லாரையும் இங்கேயே நின்று கூப்பிடுவியா, அங்கே போய் ரோகிணி மனோஜ்னு அவங்க ரூமில் போய் கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்ல, ஏன் மீனா எதுக்கு எல்லாரையும் போய் கூப்பிடணும்? அவங்களுக்கு தேவைன்னா வந்து சாப்பிடுவாங்க, நீ அமைதியாரு அப்படின்னு சொல்ல, ஏன் முத்து காலையில் போகும்போதான் மீனா கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னேன், இப்போ என்ன மனசு மாறிட்டியான்னு விஜயா கேட்க, மனசு மாற அந்த மீனா ஒன்று என்ன பெருசாக ஏமாத்தலை, உங்களை தான் உங்கள் மருமக ரோகிணி இன்னும் நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. நீ யாரை பற்றி பேசுகிறேன்னு கேட்க, அந்த பார்லமாவை பற்றி தான், இந்த கிஃப்ட்டு கூட அந்த பார்லமாவுக்கு தான் வந்திருக்குன்னு சொல்ல, உடனே ரோகிணியும் முத்து என்ன பேசுகிறீங்க, நீங்கள் என்ன பேசுகிறீங்க முத்து, எனக்கு யார் உங்ககிட்ட கிஃப்ட்டு கொடுத்தது? போய் தானே சொல்கிறீங்க, ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை திட்டம் போட்டு என்னையும் மனோஜையும் பிரித்து என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்க, நான் அப்படிலாம் செய்யணும்னு நினைக்கலங்க, ஆனால் நீங்கள் செஞ்சதை சொல்ல வேண்டாமா? இந்த கிஃப்டை யார் கொடுத்தாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னு சொல்லும்போது, அப்படி யாருங்க இந்த கிஃப்டை எனக்காக கொடுத்தான்னு கேட்க, வீட்டில் உள்ள எல்லாரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. முத்து என்ன சொல்ல வராருன்னே அவங்களுக்கெல்லாம் புரியல. முத்து உடனே சொல்கிறாரு, வேற யாரும் இல்லைங்க, உங்கள் பையன் கிறிஷ் தான் இன்றைக்கி நான் ஸ்கூலுக்கு போயிருந்தப்ப இந்த கிஃப்டை என் அம்மா கிட்ட கொடுத்துருங்கன்னு உங்களுக்காக கொடுத்து அனுப்புனா அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி எல்லாரையும் பார்க்குறாங்க, என்னென்னவோ யோசிக்கிறாங்க. மாட்டிக்கிட்டேனா அந்த கிறிஷால, இந்த கிறிஷ் இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லையேன்னு நீங்கள் போய் சொல்கிறீங்க, எனக்கு யாரும் அப்படி தெரியாது, நீங்கள் கூட்டிகிட்டு வர அந்த பையனை என் பையனை சொல்கிறீங்களா? அவன் எதுக்குங்க எனக்கு கிஃப்டெல்லாம் கொடுக்கணும்? எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, பொய் சொல்லி ஏமாத்தாதீங்க. நான் இந்த வீட்டில் மருமகளாக இருக்கக்கூடாது, மனோஜ் கூட சந்தோஷமாக வாழக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் என்னெல்லாம் பேசுகிறீங்க முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் பார்லலம்மா, இதுக்கு மேலேயும் நீங்கள் நடிச்சிங்கன்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். தேவையில்லாமல் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், நான் உண்மையை சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய். வேணும்னா இந்த கிஃப்டில் அப்படி என்னதான் இருக்குன்னு பார்ப்போமான்னு சொல்ல, உடனே விஜயா வாங்கி ஆமாம் இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. இங்கே ரோகிணி, கிறிஷ், கிறிஷோட பாட்டின்னு எல்லாரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோ அதில் இருக்குது. அதை பார்த்துட்டு இங்கே விஜயாவும் என்னங்க இது, இந்த பையன் கூட ரோகிணி நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கா, அது மட்டும் இல்லாமல் இவங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி இங்கே வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இந்த அம்மா கிட்ட ரோகிணி பெருசாக பேசுனதும் இல்லை, கண்டுக்கிட்டது கூட இல்லை. மீனாவும் முத்துவும் தான் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்வா. ஆனால் இங்கே என்னடானா இந்த பையன் கூட ஒன்றா இருந்து ஃபோட்டோலாம் எடுத்து இந்த பையன் கிறிஷோட பிறந்த நாளைக்கு ரோகிணி கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்கா, அந்த ஃபோட்டோ எல்லாத்தையுமே இங்கே வந்து கிஃப்டாக ரோகிணிக்கு அவன் அனுப்பியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இங்கே ரோகிணிக்கு ஏதோ எழுதி வர அனுப்பியிருக்கானே அப்படின்னு அது எல்லாத்தையுமே படித்து பார்க்க இங்கே கிறிஷும், அம்மா நீங்கள் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, என்னை வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்காக ஆசை ஆசையாக செஞ்ச கிஃப்டை அனுப்பியிருக்கேன், இதை பார்த்துட்டு எனக்கு என்னை பார்க்க வாங்கம்மா, நீங்கள் மனசு மாறணுமா, நிறைய பிரச்சனை இருக்குன்னுட்டு என்னை கண்டுக்காமல் இருந்தால் எப்படி, என் ஃப்ரெண்டோட அம்மாலாம் கூடயே இருக்காங்க, ஆனால் நீங்கள் ஏம்மா என்னை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க, நீங்கள் இங்கே வரலனா என்னையாவது அங்கே உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கம்மா, நான் எப்பயுமே உங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு அவன் எழுதியிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பேரதிர்ச்சியில் இருக்கிறாங்க விஜயா. என்ன ரோகிணி, என்னடி இது அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே ரவியும், ஆமாம் இதில் உங்களை அம்மானு தான் சொல்லி அந்த பையன் எழுதியிருக்கான். இங்கே நீங்கள் தான் அந்த கிறிஷோட அம்மாவா? உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா அண்ணி? இந்த உண்மையை மறைச்சு தான் மனோஜை கல்யாணம் பண்ணீங்களான்னு இங்கே ரவி கேட்க, உடனே ஸ்ருதியும், இதில் என்ன சந்தேகம், அதான் தெளிவாக தெரியுதே ரோகிணி குடும்பத்தை இன்னும் நல்லா ஏமாத்திருக்காங்கன்னு. ரோகிணி, உண்மையாகவே நீங்கள் படிச்சிருக்கீங்களா இல்லையா? அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடாதுன்னு தெரியாதா? நீங்கள் இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிறதுக்கு சொன்னது எல்லாமே பொய். உங்களெல்லாம் நம்பவே முடியாது போல. அதுவும் உங்கள் பையன் எவ்வளோ பாசமாக ஆசையாக அவனை வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறான். உங்கள் பையன் மேலே உங்களுக்கு அக்கறை இல்லாமல் உங்கள் வாழ்க்கை தான் முக்கியம்னு நினைக்கிறீங்களே, உங்களெல்லாம் என்ன சொல்லன்னு தெரியல. நீங்கள் நல்ல அம்மாவே இல்லைன்னு மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது. உங்களை நம்பி இருக்கிற உங்கள் பையன் கிறிஷ் தான் ரொம்ப பாவம். உடனே மீனா ரொம்ப கோவமாக ரோகிணியை கேள்வி கேட்குறாங்க. ரோகிணி, ரொம்ப நல்லவங்க மாதிரி இப்போ கூட வந்து என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சி அந்த பேச்சு பேசுனீங்க. நீங்கள் கிறிஷோட அம்மான்ற உண்மையை மறைச்சிருக்கீங்களே, இதெல்லாம் தப்பு இல்லை? தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு குடும்பத்தை ஏமாத்துறது உங்களுக்கு நல்லாவே ஒரு வேலையாக தெரியுது போல். அதான் இப்படி எப்போ பார்த்தாலும் இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது. விஜயாத்தை இனி நல்ல ஒரு தெளிவான முடிவாக எடுப்பாங்க. பதில் பேசாமல் ஏன் நிற்கிறீங்க? எல்லாரும் கேள்வி கேட்குறோம்ல, நீங்கள் நல்லா பேசுவீங்களே, எல்லாத்தையும் அவமானப்படுத்துவீங்களே, இப்போ பேசுங்க பார்ப்போம் அப்படின்னு மீனா சொல்ல தலை குனிஞ்சு நிற்கிற ரோகிணி, ஆமாங்க நான் தான் கிறிஷோட அம்மா, வேற என்ன தெரியணும் உங்களுக்கு? மனோஜை கல்யாணம் பண்ணிக்க இந்த உண்மையவும் நான் மறைச்சேன்தான். ஆனால் அதுக்குன்னு என் பையன் மேலே அக்கறை இல்லை பாசம் இல்லைன்னு நீங்கள் எல்லாரும் சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. வீட்டில் நடக்கிற பிரச்சனையால் கிறிஷை கூட கவனிக்க முடியாமல் நான் இருக்கேன் தெரியுமா? என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க. நான் ஏற்கனவே கல்யாணமாகி என் பையன் இருக்கிற உண்மையை கூட மறைச்சேன்தான். ஆனால் அதுக்குன்னு உங்கள் எல்லாரையும் ஏமாற்றணும்னு உங்கள் எல்லாரையும் அவமானப்படுத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதோ? முத்து, வேணும்னே கிறிஷ்கிட்ட இதெல்லாம் கேட்டு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்கும்போது, அப்படி எந்த அவசியமும் எனக்கு இல்லை பார்லலம்மா. கிறிஷே உங்கள் மேலே உள்ள பாசத்தில் இந்த கிஃப்டை என்கிட்ட கொடுத்து விட்டான். இந்த கிஃப்டில் என்ன இருக்குன்னு கூட எனக்கு தெரியும். ஆனாலும் உங்கள் கூட கிறிஷ் இருக்கணும்னு ஆசைப்படுறான். நீங்கள் என்னடானா கிறிஷை பற்றி யோசித்த மாதிரியே இல்லையே, இவ்வளோ கோவமாக பேசுகிற நீங்கள் தெளிவாக என் பையன்தான் முக்கியம்னு முடிவெடுத்து மனோஜோட வாழ்க்கையில் வராமல் இருந்திருக்கலாம்ல. ரெண்டு குடும்பத்தையும் ஏமாத்திட்டு நிற்கிறீங்க நீங்கள் அப்படின்னு முத்து சொல்லும்போது ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க கிறிஷன் நினச்சி. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மனோஜ் தாங்க முடியாத கோபத்தில் ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. போதும், இனி உன்னை நான் நம்பவே மாட்டேன். நீ என்ன சொல்லி மன்னிப்பு கேட்டாலும் நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. உன்னை நம்பி இத்தனை பேர் முன்னாடி என்னை தலகுனிய வச்சிட்டல, நீ தான் முக்கியம்னு என் அம்மாவை கூட எதிர்த்து பேசியிருக்கேன். ஆனால் நீ இப்படி உன் வாழ்க்கையை பற்றி என்கிட்ட சொல்லாமல் மறைச்சி என்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இனி என் முகத்துலேயே முழிக்காதன்னு இங்கே ரொம்ப கோவமாக பேசிட்டு தன்னுடைய ரூமுக்கு போக விஜயா அந்த கிஃப்டை அப்படியே ரோகிணி கிட்ட கொடுத்துட்டு, உன் பையன் அனுப்புனது தானே, உன் பையன் கூடயே போய் உன் பையனுக்காக வாழ்கிற வழியை பாரு. இன்னொரு தடவை மனோஜ் தான் முக்கியம், இந்த வீட்டோட மருமக நானுன்னு ஏதாவது பேசுன அவ்வளவு தாண்டி உன்னை அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. வெளியில் போ, இனியும் இந்த வீட்டோட மருமகன்னு உரிமையோட இந்த வீட்டில் இருக்க உனக்கெல்லாம் தகுதி இல்லை அப்படின்னு ரோகிணியை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி வீட்டை விட்டு விஜயா வெளியில் அனுப்பும்போது ரோகிணி, நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேனே, போதுமா முத்து, உங்களால் தான் மறுபடியும் நான் இந்த நிலமையில வந்து நிற்கிறேன். ஏற்கனவே மலேசியா மாமாவை பற்றின உண்மையை சொல்லி மாட்டி விட்டீங்க. இப்போ கிறிஷை பற்றின உண்மையை சொல்லி என்னை வெளியில் அனுப்பணும்னு நினச்ச திட்டத்தை செஞ்சு முடிச்சிட்டிங்கல்ல, இப்போ உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும்லன்னு கேட்க முத்து சொல்கிறாரு, நான் என்றைக்கும் அப்படி ஆசைப்பட்டதில்லை, ஆனால் இன்னைக்கு கிறிஷுக்காக தான் உண்மையை சொன்னேன். ஏன்னா இனியாவது கிறிஷ் கூட இருந்து கிறிஷை நல்லா பார்த்துப்பீங்கல்ல, அவன் எத்தனை நாள் தான் அம்மா இல்லைன்னு உங்களை பிரிஞ்சு இருந்து கஷ்டப்பட்டுட்ருப்பான். அவன் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல, அதான் உண்மையை சொன்னேன். இந்த உண்மையை சொல்லாமல் கூட மறைச்சிருக்கலாம், ஆனால் கிறிஷோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். நீங்கள் இனி கிறிஷுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து செய்யணும், அதை பார்த்து கிறிஷ் சந்தோஷப்படணும். இங்கே வீட்டில் தான் நல்ல மருமகளாக இல்லை, இனி கிறிஷுக்காவது ஒரு நல்ல அம்மாவாக இருப்பீங்கன்னு தான் இந்த உண்மையை சொன்னேன், போதுமா? அதான் எங்கள் அம்மா சொல்லிட்டாங்கல்ல, செஞ்ச தப்புக்கு இனி நீ இந்த வீட்டில் இருக்க உனக்கு தகுதி இல்லை, போய் உன் பையன் கிறிஷை ஒழுங்காக பார்த்துக்கன்னு முத்து ரொம்ப கோவமாக சொல்ல அவமானப்பட்டு அங்கேருந்து வேற வழி இல்லாமல் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு தெரியாத கிறிஷ் நடந்த பிரச்சனையெல்லாம் புரிஞ்சிக்காம எப்படியோ முத்து மாமா சொன்ன மாதிரி என் அம்மா என்னை தேடி வந்துட்டாங்க, இனி என் அம்மா ரோகிணி என் கூட தான் இருப்பாங்க அப்படின்னு கிறிஷ் ரொம்பவே சந்தோஷப்படுறான். முத்து நினைக்கிறாரு, நான் கிறிஷ் கிட்ட சொன்ன மாதிரியே ரோகிணி கண்டிப்பாக இனி கிறிஷை நல்லா பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, கிறிஷும் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு முத்து.